ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான காலகட்டம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு 10ஆம் வீடு கர்ம காரகன் கர்மஸ்தானத்திற்குள்ளாக பிரவேசிக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். இது 3 விஷயத்திற்கு ரொம்ப சிறப்புங்க. நீண்ட நாளாக நான் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் தொழில் செய்யலான்னு ஒரு ஆர்வம் இருக்குது. நான் தொழில் தொடங்கலாமா? உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசோதனை செஞ்சுக்கிடுங்க. ஜாதகமும் பர்ஃபெக்டான தசாபுக்தி போகுதுன்னா இந்த காலகட்டம் நீங்கள் தாராளமாக தொழிலில் காலை வைக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இது ஒரு அமைப்பு. அப்படி இருக்கின்ற பொழுது தொழில் சார்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா வழிவகைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இது அமையும்.
ஏன்னா 10ஆம் இடத்துல சனி வரும்போது தொழில் ஆரம்பிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். ஆனால் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வண்டி ஓடிடும். தசாபுக்தி அடுத்தடுத்து நல்லா போகின்ற பட்சத்தில், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நகர்வு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் நல்ல பேர் எடுப்பீங்க. ஏன்னா 9 குடைவன் 10ஆம் இட தொடர்பை பெறுகிறார். இது தொழிலில் நல்ல பேர் எடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் தொழில் சார்ந்து கிடைக்கும். இது தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. அப்படியே வேலைக்கு வாங்க, படித்து முடிச்சிட்டேன் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இல்லை ஆல்ரெடி வேலையை விட்டு ட்ராப் ஆகியிருக்கேன், நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், ஐ மீன் ட்ரான்ஸ்ஃபர், இல்லை ஜாபை விட்டுட்டு புதுசாக ஜாப் தேடுறது, இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் வேலை கிடைக்கும். ஆக வேலை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான எல்லா வழிவகைகளையும் பெற்றுக் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்லாம் கிடைக்குங்க. 9ஆம் அதிபதி 10ஆம் இட தொடர்பை பெறுவது உங்களுடைய பதவி, உங்களுடைய தராதரம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான ஒரு ஆகச்சிறந்த அமைப்பாக இது அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு பரவாயில்லை என்கின்ற நகர்வு உங்கள் கையில் இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்ததாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல் இந்த பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், இது சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா அது சார்ந்த ஒரு நல்ல தகவல்களை பெற்றுக் கொடுக்கும். ஐ மீன் பூர்வீகம் சார்ந்து சில சொத்து பிரச்சனைகள் வழக்குகள் முடிவுக்கு வரலாம். அல்லது தகப்பனார் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொடுக்கலாம். அதிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள்லாம் ஏதேனும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பாக்கிகளும் அற்புதமான முறையில் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உயர்கல்வி பயின்றுகிட்டு இருக்கீங்க, ஏதேனும் பட்டம் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் இந்த காலகட்டம் உயர்கல்வியில் ஒரு நல்ல மேன்மையான அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கும். அதேபோல் தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தற்பொழுது விலகும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை பொருந்திய காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாதுங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான எல்லா வழிவகைகளும் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம்.
அப்போது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சி உழைப்பு முயற்சி உழைப்புங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. சரி, இதில் இந்த கல்யாணத்தை பற்றியும் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான பாவகங்களை தற்பொழுது சனி தொடர்பு கொள்ளலை. அதனால் அந்த விஷயங்களில் நன்மையோ தீமையோ சனியால் ஏற்பட போகிறதில்லை. ஆனாலும் உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் நடக்குமானால் திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரி, எங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு 2-3 இடங்கள் உண்டு. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஹெல்த்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக தொந்தரவு வந்து போய்கிட்டே இருக்கும். அப்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். First point. ரெண்டாவது, உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம். கொஞ்சம் சரியில்லாத தசாபுக்தி போகுதுன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தையே செலுத்தணும். ரெண்டாவது, குழந்தைகள் படிப்பு, பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு பள்ளி படிப்பை பொறுத்த மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுகின்ற காலகட்டம். ஏன்னா இந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நீங்கள் என்ன அமைப்புகள் வேணாலும் வச்சுக்கிடுங்க, ஆனால் அந்த மந்தத்தன்மையோடு நகரக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளாகவே அவங்க தள்ளப்படுவாங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு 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 பார்த்து இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதனை அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கு சிறப்பு இல்லை. குறிப்பாக அது எந்த விஷயம் சார்ந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து வாங்குறது, படிப்பு சார்ந்து, உறவுகள் சார்ந்து, இந்த மூணில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகரணும், இல்லை ஒரு நல்ல உறவுகள் மேம்பாடு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது வாய்ப்பு இல்லை. ஏன்னா உறவுகளுக்கு இடையில கசப்பை தரும், உடல்நிலையில் தொந்தரவை தரும், படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏதாவது ஒரு சொத்து வாங்குறீங்க, பொருள் வாங்குறீங்கன்னா கூட 1க்கு 2 முறை அதோடைய டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணி வாங்க வேண்டியது அவசியம். ஏன்னா சொத்துக்களால் பிரச்சனையோ அல்லது சொத்துக்கள் வாங்குறதுல பிரச்சனையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா திருவாதிரைக்கு போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, எல்லா விதத்திலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நன்முறையில் அமையட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.